கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே சேனலில். S T News.
பொத்தூர், மதுர உப்பராபாளையம் பகுதியில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வேங்கட வரதராஜ பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேதனாய் ஸ்ரீ வேங்கட வரதராஜ பெருமாளாய் வருவோருக்கெல்லாம் வரங்களை வாரி வழங்கும் எம்பெருமானுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், மாசி மாதம், நான்காம் நாள், பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியும் அஸ்த நட்சத்திரமும் கூடிய சுபயோக நன்னாளில் காலை ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மேல் பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்குள்ளாக, மேஷ லக்னத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து, பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், சுவாமி அலங்காரம், பெரியசாற்றுமுறை, தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனை தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக, மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி அளவில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வேங்கட வரதராஜ பெருமாள் திருக்கல்யாணம் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.